சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் நோக்கில் பிரித்தானியாவும் கிரீஸ் நாடும் ஒரு முக்கியமான புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் ஓய்வெட் கூப்பர் மற்றும் கிரீஸ் வெளியுறவு அமைச்சர் ஜார்ஜ் ஜெராஃபட்டிஸ் ஆகியோர் ஏதென்ஸ் நகரில் இந்த ஒப்பந்தத்தை முறைப்படி உறுதிப்படுத்தினர். எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்துவதும் சர்வதேச அளவில் இயங்கும் மனித கடத்தல் கும்பல்களை முடக்குவதும் இந்த ஒப்பந்தத்தின் முதன்மை நோக்கமாகும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஆங்கில கால்வாயை கடக்க பயன்படுத்தப்படும் சிறு படகுகளின் விநியோக சங்கிலியை தகர்க்க இரு நாடுகளும் இணைந்து செயல்படும். இதற்காக கடத்தல் கும்பல்களை கண்டறிந்து அவர்களை கையாள்வது தொடர்பான சிறப்பு பயிற்சிகளை கிரீஸ் நாட்டு அதிகாரிகளுக்கு பிரித்தானியா வழங்க உள்ளது. மேலும் உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் கடத்தல் கும்பல்கள் படகுகளை தயாரிக்கும் இடங்களிலேயே அவர்களை தடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒப்பந்தம் குறித்து பேசிய ஓய்வெட் கூப்பர், சட்டவிரோத படகு பயணங்கள் பிரித்தானியா மற்றும் கிரீஸ் ஆகிய இரண்டு நாடுகளின் எல்லை பாதுகாப்பையும் அச்சுறுத்துகின்றன. பல மில்லியன் பவுண்டுகள் லாபம் ஈட்டும் இந்த கிரிமினல் கும்பல்களை வேரறுப்பது எங்களின் உச்சக்கட்ட முன்னுரிமையாகும் என்று தெரிவித்தார். இந்த ஒப்பந்தம் வெறும் படகுகளை தடுப்பது மட்டுமல்லாமல் புலம்பெயர்தலுக்கான அடிப்படை காரணங்களை கண்டறிந்து அவற்றை தீர்ப்பதற்கான ஒரு கூட்டு முயற்சியாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டார்.